தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதியாகிவிட்டது. அதனால் காலணி அணியுங்கள் என Nainar Nagendran வேண்டுகோள் விடுத்தார். அவரது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவர் வழங்கிய காலணியை Annamalai அணிந்து கொண்டார். அது தொடர்பான அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன் என கூறியிருந்த நிலையில் தற்போது Annamalai காலணி அணிந்து கொண்டார். மாநில தலைவராக பொறுப்பேற்ற Nainar Nagendran வழங்கிய காலணியை Annamalai அணிந்து கொண்டார். தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதியாகிவிட்டது. அதனால் காலணி அணியுங்கள் என Nainar Nagendran வேண்டுகோள் விடுத்தார். இதையடுத்து அவரது வேண்டுகோளுக்கு இணங்க அதனை ஏற்றுக்கொண்டு அவர் வழங்கிய காலணியை Annamalai அணிந்து கொண்டார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மகேஷிடம் கேட்டு பெறலாம். மகேஷ், பாஜக மாநில தலைவராக Nainar Nagendran பொறுப்பேற்றுக் கொண்டார். அதையடுத்து அவர் Annamalai க்கு வேண்டுகோளும் விடுத்திருந்தார், காலணி அணியுமாறும். அவர் அவர் கொடுத்த அந்த காலணியை Annamalai அணிந்து கொண்டிருக்கிறார். மேலும் தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய Annamalai அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா காலில் வந்து செருப்பு அணிய மாட்டேன் என்ற ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. எனவே தமிழ்நாட்டிலிருந்து திமுக ஆட்சியை அகற்றும் வரை தன்னுடைய காலில் வந்து செருப்பு அணிய மாட்டேன் என அவர் வாக்குறுதி அளித்திருந்தார். எனவே இன்றைய தினம் நடைபெற்ற தமிழக பாஜகவினுடைய புதிய தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய பதவி ஏற்பு மற்றும் அறிமுகம் செய்யக்கூடிய விழாவானது சென்னையில் இருக்கக்கூடிய வானகரம் ஸ்ரீவாரு மண்டபத்துல நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில தமிழகத்தினுடைய பல்வேறு முன்னாள் தலைவர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் வந்து பலரும் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை திமுக ஆட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக தான் அதிமுக தலைமையோடு கூட்டணி அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக தமிழகத்தில் பாஜக கூட்டணி அமை ஆட்சி அமையும் என்று அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல எனவே நிகழ்ச்சியின் முடிவாக புதிய தலைவராக இருக்கக்கூடிய Nainar Nagendran அவர்கள் தமிழகத்தினுடைய முன்னாள் பாஜக தலைவர் Annamalai அவர்கள் காலில் செருப்பு அணியாமல் தொடர்ந்து இருப்பதை வந்து தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தையும், எனவே என்னுடைய கோரிக்கையை ஏற்று Annamalai அவர்கள் காலில் இன்றைய தினமே செருப்பு அணிய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். எனவே நேற்று தமிழகத்திற்கு வருகை தந்த மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah அவர்கள் புதிதாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்றுவதற்கு தான் கால்கோல் நிறுவக்கூடிய வகையில இந்த கூட்டணியை அமைத்திருக்கக்கூடிய வகையில அந்த நிகழ்வானது நேற்று நடைபெற்றிருக்கு. எனவே Annamalai அவர்கள் திமுக ஆட்சியை அகற்றிவிட்டதாக எண்ணி தற்பொழுது நீங்கள் காலில் செருப்பு அணிய வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கையை ஏற்று புதிதாக வரவழைக்கப்பட்ட செருப்பை nainar nagendran Annamalai அவர்களுக்கு வழங்கி அவர் உடனடியாக அணிவித்துக் கொண்டது என்பது தொண்டர்கள் மத்தியிலே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காட்சிகள் தான் பார்க்க முடியுது. என்னதான் தொண்டர்கள் வந்து உழைக்க வேண்டும், தொண்டர்கள் வளர வேண்டும் என்பதற்காகவும் தமிழகத்தின் நல்லாட்சி மலர வேண்டும் என்பதுதான் Annamalai யுடைய ஒரு கருத்தாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அவர் காலில் செருப்பு அணியாமல் இருப்பது என்பது பலரும் வந்து ஆதங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. புதிய தலைவர் nainar nagendran அவருக்கு செருப்பு வாங்கி கொடுத்து பரிசாக கொடுத்து அதை அணிவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. அதை ஏற்றுக்கொண்டுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ். திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன் என கூறியிருந்த நிலையில் தற்போது Annamalai காலணி அணிந்து கொண்டார். மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நயினார் நாகேந்திரனின் வேண்டுகோளை ஏற்று அவர் வழங்கிய அந்த காலணியை Annamalai அணிந்து கொண்டார். திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன் என கூறியிருந்த நிலையில் தற்போது காலணி அணிந்து கொண்டார் Annamalai. Nainar Nagendran வழங்கிய காலணியை Annamalai அணிந்து கொண்டார்.